Hello friends, Iniya Mary Veedu சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம முட்டையில் ஒரு சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதை வந்து நம்ம சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்டுக்கலாம், மெயின் டிஷ்ஷாகவும் சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா மீன் குழம்பு வச்சு தொட்டுக்க சாப்பிட்டுக்கலாம், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்க சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம்.
போச்சு, அம்மா முட்டையை உடைக்க போறாங்க இப்போ. எனக்கு மட்டும் என்ன தைரியம் இந்த அம்மா முட்டையை.
இதுக்கு வந்து ஒரு நாலு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. அந்த நாலு முட்டையை மொத்தமாக உடச்சி ஊற்றாதீங்க, ஏன்னா ஒரு முட்டை கெட்டு போயிருந்தாலும் மற்ற எல்லாமே கெட்டு போயிடும். அதனால் ஒன்று ஒன்றா தனியாக உடச்சி ஊற்றி அதுக்கப்புறம் ஊற்றிக்கோங்க. இந்த நாலு முட்டையை ஊற்றுனதுக்கப்புறம் அதில் தேவையான அளவுக்கு உப்பு, மிளகுத்தூள் இதையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை, ஒரே ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டிக்கோங்க. நான் வந்து பெருசாக வெட்டிட்டேன், நீங்கள் குட்டி குட்டியாக வெட்டிக்கோங்க. ப வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது மூணையும் வெட்டி அதில் போட்டு நல்லா கிண்டி பீட் பண்ணி வச்சுக்கோங்க. பெருசாக வெட்டினீங்க வெங்காயம் வெட்டினீங்கன்னா நமக்கு வந்து அந்த பீஸ் போட வராது, அதனால் குட்டி குட்டியாக வெட்டிக்கோங்க. நான் வந்து பெருசு பெருசாக வெட்டிட்டேன், நீங்கள் இந்த மாதிரி செய்யாதீங்க, சரியா? இப்போ அதை நல்லா நம்ம பீட் பண்ணி வச்சுக்கணும். அதை நம்ம போட்டிருக்க மிளகு பொடி, உப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்பிளாக சொல்ல போனால் நம்ம ஆம்லேட்டுக்கு செய்வோம்ல, அதே மாதிரி தான். நல்லா பீட் பண்ணி வச்சுட்டு இதை வந்து ஒரு இட்லி இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கும்போது நம்ம ஆஸ் யூஷுவல் எப்போவும் சொல்கிற மாதிரி தான் இட்லி பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதில் நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி, ஏன்னா இதை ஓப்பனாக வச்சோன்னா அதை வேகும் போது தண்ணி விழுந்து இதாயிருமா, அதனால் மூடி உள்ள டிஃபன் பாக்ஸ் மாதிரி வச்சுக்கோங்க. அதில் மொதல் எண்ணெய் தடவிக்கோங்க நல்லா. அந்த டிஃபன் பாக்ஸில் எண்ணெயை தடவிட்டு அதில் நம்ம நம்ம க கலக்கி வச்சுருக்கோம்ல முட்டை, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, உப்பு, மிளகுத்தூள் இது எல்லாத்தையும் நம்ம கலந்து வச்சுருக்கோமா, இதை அந்த டிஃபன் பாக்ஸில் ஊற்றி அதை மூடி வச்சுருங்க. மறக்காமல் மூடி வச்சு வேக வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மூடி வைக்காமல் வேக வச்சிங்கன்னா தண்ணி உளுந்து உளுந்து முட்டை வேகவே வேகாது. அதனால தான் நம்ம டிஃபன் பாக்ஸில் வைக்கிறோம், ஓகேவா? டிஃபன் பாக்ஸில் வச்சு டிஃபன் பாக்ஸில் மூடி அதை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம். இது ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு அஞ்சு செகண்டில் வெந்துடும். முட்டை எப்போவுமே சீக்கிரம் வெந்துடும் தானே, அஞ்சு செகண்டில் சீக்கிரம் வெந்துடும். நம்ம நல்லா மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ அது நல்லா வெந்திருக்கும். ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? இப்போ நமக்கு அது நல்லா ஒரு நம்ம ஒரு கத்தி வச்சோ இல்லை டூத் பிக் வச்சோ குத்தி பார்த்தீங்க அப்படின்னா அது ஒட்டலை அப்படின்னா நமக்கு அது வெந்துட்டுன்னு அர்த்தம். நம்ம இனிமேல் இதை என்ன பண்ணுவோம், இதை எடுத்து அந்த ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டுட்டு ஒரு தட்டில் தட்டி பீஸ் போட்டுக்கலாம். நீங்கள் நான் வந்து இதில் பண்ண தப்பெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இதை வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக வெட்டுங்க, அதுக்கப்புறம் அது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் தட்டுங்க. நான் வந்து எடுத்த உடனே தட்டிட்டேன்னா அதனால் அது நிறைய இது வந்து அந்த பாத்திரத்துலேயே ஒட்டிக்கிச்சு, டிஃபன் பாக்ஸ்லேயே ஒட்டிக்கிச்சு. அதனால் நீங்கள் அப்படி செய்யாதீங்க. சின்ன சின்னதாக வெங்காயத்தை வெட்டுங்க. வெந்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் ரெஸ்ட் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தட்டுங்க. இந்த மாதிரி வராது, உங்களுக்கு கரெக்டாக அழகாக பீஸ் போடலாம். வெங்காயத்தையும் குட்டியாக வெட்டினீங்கன்னா தான் நல்லா பீஸ் போட வரும், சரியா?
இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம செஞ்சு எடுத்து தானே ஆகணும். அதனால் இதை நம்ம இது எல்லாத்தையும் இந்த டிஃபன் பாக்ஸ்லேருந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இனிமேல் தான் நம்ம சுக்கா செய்ய போகிறோம். சுக்கா செய்கிறதுக்கு ஒரு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம், ஓகேவா? பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு, எண்ணெய் சூடானதும் அதில் கொஞ்சோண்டு சோம்பு, அப்புறம் நம்ம பிரியாணிக்கு போடுற ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் வெறும் சோம்பு மட்டும் போட்டுக்கிறனால நீங்கள் சோம்பு மட்டும் போட்டுக்கலாம். நான் வந்து பிரியாணிக்குள்ள ஸ்பைசஸ்லாம் போட்டிருக்கேன். போட்டுட்டு அது வெந்ததுக்கப்புறம் அதில் நம்ம குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே அதில் ஒரு தக்காளி பிச்சு போட்டுக்கோங்க. கொஞ்சம் வதங்கட்டும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு, ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி வேக விட போகிறோமா, அதனால ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இதில் கொஞ்சம் வெ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியை எடுத்துக்கோங்க. சீக்கிரம் வதங்கணும் பார்த்தீங்களா, அதனால நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து முன்ன வெட்டி போட்டுக்கோங்க. அதையும் கொஞ்சம் வதக்குங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சுக்கானாலே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணும்ல நமக்கு, அதனால் இதில் தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இதுக்கு நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்க்க போகிறோம். எனக்கு எந்த மசாலா பொடியும் சேர்க்க வேண்டாம், எனக்கு இவ்வளோ பொடி சேர்க்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா சிக்கன் மசாலாவோ மட்டன் மசாலாவோ போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ நான் வந்து என்கிட்ட சிக்கன் மசாலா மட்டன் மசாலா இல்லைல்ல, அதனால நான் வந்து என்கிட்ட இருக்கிற பொடியெல்லாம் நம்ம போட்டு செய்கிறோம். ஆனால் ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க, நம்ம பார்த்து பக்குவமாக செய்வோம், அது நல்லாவே இருக்காது. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் சரி எதுவுமே இல்லை இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுவோம்னு இருக்கிறத எல்லாத்தையும் எல்லாத்தையும் போடுவோம். இதை போடணுமா கூடாதான்னு யோசிக்காமல் எல்லாத்தையும் நம்ம போடுவோமா, அன்னைக்கு பாருங்கள் குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், எல்லாரும் திரும்ப திரும்ப கேட்குற அளவுக்கு இருக்கும். இப்போ இதில் நம்ம கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், வத்தப்பொடி, அதுக்கப்புறம் கரம் மசாலா. கரம் மசாலா வந்து நம்ம சாதாரணமாக போடுவோம்ல கறி குழம்புக்கு, அந்த கரம் மசாலா, கொஞ்சோண்டு மிளகுத்தூள், கொஞ்சோண்டு சீரகத்தூள், இதையும் போட்டு நல்லா வதக்கணும். எல்லாமே கொஞ்சம் தான், ஏன்னா நம்ம நாலு முட்டை தான் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக போட்டாலே போதும். அப்புறம் மல்லித்தூள் மட்டும் கொஞ்சம் அதிகமாக போடுங்க. மல்லித்தூள் தான் நம்ம குழம்புக்கு அந்த கிரேவிக்கு கொல கொழப்பு தன்மையை கொடுக்கும். தண்ணியாக இருந்தால் கிரேவி நல்லா இருக்கா, சுக்கா நல்லா இருக்காதுல்ல, அதனால் மல்லித்தூளையும் போட்டுட்டு ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் என் வீடியோ ரெகுலராக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், மசாலாவை போட்டோடனே தண்ணி ஊற்றணும், அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக வரும் நமக்கு. ஓகேவா? இதை நல்லா நம்ம அதை தண்ணியில் கல தண்ணி ஊற்றி நல்லா வதக்கிட்டு நல்லா சுண்டணும். இந்த தண்ணியெல்லாம் வற்றி நம்ம ஊற்றின எண்ணெய் பிரியிற அளவுக்கு அதை வேக வைக்கணும். அதுக்குள்ளே நம்ம இதில் ஒரு மசாலா சேர்க்கணும். தேங்காய், பெருஞ்சீரகம், சின்ன வெங்காயம், இது மூணையும் அரைச்சிக்கோங்க. தேங்காய், பெருஞ்சீரகம், சின்ன வெங்காயம், இது மூணையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதையும் நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த அதையும் ஊற்றிட்டு, அது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தானே அது பச்சை வாடை போகணும்ல, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மூடி வைங்க. அது வெந்ததுக்கப்புறமா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கோம்ல முட்டை, அந்த வேக வச்சு வெட்டி வச்ச முட்டை இருக்குது பாருங்கள், அது இதில் கலந்துக்கோங்க. கலந்துட்டு நல்லா கிண்டி விட்டு இறக்குங்க. இது ஒரு கிண்டுன உடனே சாப்பிட்டா நல்லா இருக்காது. ஏன்னா அந்த முட்டையில் வந்து இந்த மசாலாலாம் அப்சர்வ் ஆகணும்ல. அதனால் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே செஞ்சு வச்சுருங்க போதும். அப்படி செஞ்சிட்டிங்க அப்படின்னா அந்த முட்டையில் உள்ள ஜூஸினஸில் வந்து இந்த மசாலா இறங்கியிருக்கும். நமக்கு சாப்பிட சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்தோடு சாப்பிட்லாம். அப்புறம் தக்காளி சோறு பொங்கி அதுக்கு தொட்டுக்கு பிரியாணிக்கு கூட இதை வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நம்ம நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. எதுவுமே இல்லைன்னு நினைக்கிற நேரத்தில் நாலு முட்டை இருந்துச்சா கடகடன்னு வேலையை முடிச்சிடலாம் நம்ம. இதில் வந்து வேக வைக்கிறது மட்டும்தான் வேலை. இந்த முட்டையை நம்ம இட்லி கொப்பரையில் வச்சு வேக வைக்கிறோம் பாருங்கள், அதுதான் பெரிய வேலை. மித்தபடி எல்லாமே இது ஈஸி தான். இப்போட நம்மளோட முட்டை சுக்கா ரெடி ஆயிட்டு. இந்த முட்டை சுக்கா உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா iniya mary veedu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ தான் நீங்கள் நான் போடுற வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நீங்கள் எல்லோரும் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணலை. அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்கி விட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நானும் ஹாப்பி, நீங்களும் ஹாப்பியாக இருக்கலாம். லைஃப் லைஃப்பை ஹாப்பியாக கொண்டு போகலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா iniya mary veedu சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட முட்டை சுக்கா ரெடி ஆயிட்டு. குட்டீஸ்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான். சரி, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.